மத்தகம் பார்ட் டூ அதர்வா மணிகண்டன் மற்றும் டிடி நடிப்பில் ஒரு விறுவிறுப்பான கிரைம் வெப் சீரிஸ் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
ஆகஸ்ட் மாதத்தில் நடந்த கொலை சம்பவம், குற்றவாளிகளை காட்டிக் கொடுத்த கூட்டாளிகள், டெல்லிக்கு பறந்த தனிப்படை போலீஸ், திட்டத்திற்கு முன்பாக தாய் வெளியிட்ட பகீர் வீடியோ, சோழவரம் இரட்டை என்கவுண்டரில் அதிர்ச்சி திருப்பம். திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் பார்த்திபன். ஐம்பத்தி நான்கு வயதான இவர் அதிமுக கட்சியைச் சேர்ந்தவர். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த பார்த்திபன் அதிமுகவின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் இணை செயலாளராகவும் பதவி வகித்து வந்தார். இப்படிப்பட்ட பலம் வாய்ந்த கட்சி பொறுப்பில் இருக்கும் பார்த்திபனின் மீது ஏராளமான குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. redhills பகுதியில் நடக்கும் செம்மர கடத்தல் சம்பவத்தில் முக்கிய புள்ளியாக திகழ்ந்து வந்தார். இதனால் பார்த்திபன் அடிக்கடி சிறை சென்று வந்துள்ளார். மேலும் பாடியநல்லூர் பார்த்திபனை ஆந்திர காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு ஏற்கனவே குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டவர். இப்படி பலம் வாய்ந்த பிரமுகரான பார்த்திபனுக்கு நெருங்கிய நண்பர்களாக அதே ஊரைச் சேர்ந்த மிளகாய் பொடி வெங்கடேசன், நடராஜன், கணேசன் மற்றும் சுப்பையா ஆகியோர் இருந்து வந்தனர். redhills சுற்றுவட்டார பகுதிகளில் இவர்கள் அனைவரும் முக்கிய புள்ளிகளாக இருந்தனர். மேலும் இவர்கள் செய்த செம்மர கடத்தல் பிசினஸால் குறுகிய காலத்தில் பெரிய பணக்காரர்களாக வளர்ந்தனர். இவர்களுடைய நட்புக்கு சான்றாக கூற வேண்டும் என்றால், ஒரு தடவை மிளகாய் பொடி வெங்கடேசனை ஆந்திர போலீசார் சிறையில் அடைத்தனர். அப்போது தன்னுடைய நண்பனை வெளியே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அப்போதைய முதலமைச்சராக இருந்த சந்திரபாபு நாயுடுவின் காரிலேயே கண்ணிவெடி வைத்ததாக கூறப்படுகிறது. பார்த்திபன் மற்றும் அவரது கூட்டாளிகள் அனைவரும் அந்த அளவிற்கு பிணைப்போடு இருந்து வந்தனர். இப்படிப்பட்ட சூழலில் சோழவரம் பகுதிக்கு அருகே உள்ள காந்தி நகரைச் சேர்ந்தவர் முத்து சரவணன். இவர் மீதும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதில் redhills மற்றும் சோழவரம் ஆகிய இரண்டு காவல் நிலையங்களில் மட்டும் முத்து சரவணனின் மீது ஐந்து கொலை வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. இதனிடையே முத்து சரவணனுடன் அவரது தம்பி கருப்பு முருகேசன், அருண் பாண்டியன் மற்றும் ஞாயிறு சதீஷ் ஆகியோர் சேர்ந்து கொண்டு தனி டீமாக வலம் வந்தனர். இவர்களும் ஏகப்பட்ட கட்ட பஞ்சாயத்து விவரங்களை டீல் செய்து வந்துள்ளனர். இதற்கிடையில் பார்த்திபன் டீல் செய்து வந்த ரியல் எஸ்டேட் மற்றும் ஆயில் விற்பனையில் முத்து சரவணனும் அவரது கூட்டாளிகளும் சேர்ந்து பார்த்திபனிடம் மாமூல் கேட்டு மிரட்டியுள்ளனர்.
ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த பார்த்திபன் அவர்களுடன் மோதல் போக்கை கடைபிடித்துள்ளார். இதனால் பார்த்திபன் டீமுக்கும் முத்து சரவணன் டீமுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் விரக்தியடைந்த முத்து சரவணன் மற்றும் அவரது கூட்டாளிகள் பார்த்திபனின் கதையை முடிக்க முடிவெடுத்தனர். பார்த்திபன் தான் வசிக்கும் பகுதிக்கு அருகே உள்ள அங்காள பரமேஸ்வரி கோவில் வளாகத்தில் தினம்தோறும் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அதை தெரிந்து கொண்ட முத்து சரவணன் அவருக்கு ஸ்கெட்ச் போட தொடங்கினார். அந்த வகையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் பார்த்திபன் வழக்கம் போல் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தார். அப்போது அவரை சுற்றி வளைத்த ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் பார்த்திபனை சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. இந்த சம்பவம் redhills சுற்றுவட்டார பகுதிகளில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பார்த்திபன் கொலை குற்றவாளிகளை வலைவீசி தேடி வந்தனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக இதுவரை பத்து பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கு மூளையாக செயல்பட்டு வந்தவர் பிரபல ரவுடியான முத்து சரவணன் என்பது தெரிய வந்தது. அப்போது போலீஸ் தன்னை நெருங்குவதை தெரிந்து கொண்ட முத்து சரவணன் மற்றும் ஞாயிறு சதீஷ் ஆகியோர் டெல்லியில் இருக்கும் பிரபல ரவுடியான பாம் சரவணனின் பாதுகாப்பில் தஞ்சம் அடைந்தனர். அதே நேரம் தன்னுடைய நெருங்கிய நண்பரான பார்த்திபன் கொல்லப்பட்டதால் கடும் ஆத்திரத்தில் இருந்த மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் முத்து சரவணன் மற்றும் அவரது கூட்டாளிகளை தீர்த்து கட்ட முடிவு செய்தார். அதற்கான திட்டங்களும் வகுக்கப்பட்டு வந்தது. ஆனால் திடீரென சுதாரித்துக் கொண்ட மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் முத்து சரவணனை தான் கொல்வதை விட போலீசாரிடம் தகவல் கொடுத்தால் நமக்கு கூடுதல் பாதுகாப்பாக இருக்கும் என தனது திட்டத்தை மாற்றிக்கொண்டார். இதனையடுத்து முக்கிய குற்றவாளியான முத்து சரவணன் டெல்லிக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் நடுவில் இருக்கும் எல்லை பகுதியில் பிரபல ரவுடியான பாம் சரவணனின் பாதுகாப்பில் இருக்கும் தகவலை போலீசாரிடம் கசிய வைத்துள்ளார். மேலும் இந்த தகவலை உறுதி செய்து கொண்ட போலீசார் முத்து சரவணன் மற்றும் ஞாயிறு சதீஷ் ஆகியோர் டெல்லியில் இருந்து கொண்டே சில குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்ததை கண்டுபிடித்தனர். அதன் பிறகு தமிழ்நாடு avadi சரங்கம் ரவுடிகள் ஒழிப்பு பிரிவைச் சேர்ந்த துணை ஆணையர் ஜவஹர் தலைமையிலான தனிப்படை போலீசார் டெல்லிக்கு விரைந்தனர். அங்கு தலைமறைவாக இருக்கும் குற்றவாளிகளை சுற்றி வளைக்கும் போது பாம் சரவணன் தப்பி சென்ற நிலையில் முத்து சரவணன், ஞாயிறு சதீஷ் ஆகியோரை தனிப்படை போலீசாரிடம் சிக்கினர். இதற்கிடையில் டெல்லியில் கைது செய்யப்பட்ட இருவரையும் சென்னைக்கு அழைத்து வந்தனர். அப்போது அவர்களை விசாரணைக்காக அழைத்து செல்லும் போது மீஞ்சூர் வண்டலூர் சாலையில் போலீசாரை தாக்கிவிட்டு முத்து சரவணன், ஞாயிறு சதீஷ் ஆகியோர் அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டதாக கூறப்படுகிறது.
இதனையடுத்து அங்கிருந்து தலைமறைவான முத்து சரவணனும் ஞாயிறு சதீஷும் சோழவரம் பூதூர் அடுத்த மாரம்பேடு பகுதியில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. அதன் பிறகு துணை ஆணையர் ஜவஹர் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அந்த நேரத்தில் முத்து சரவணனுடன் மற்றொரு ரவுடி சதீஷ் என்பவரும் இருந்துள்ளார். மேலும் அவர்கள் போலீசாரை பார்த்ததும் தாங்கள் வைத்திருந்த துப்பாக்கியால் தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்த தாக்குதலில் மூன்று காவலர்கள் காயமடைந்துள்ளனர். இத்தகைய பரபரப்பான சமயத்தில் போலீசார் தங்களுடைய தற்காப்பு நடவடிக்கைக்காக ரவுடி முத்து சரவணன் மற்றும் அவருடன் இருந்த மற்றொரு ரவுடி சதீஷ் ஆகியோர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் முத்து சரவணன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இதில் படுகாயமடைந்த சதீஷை மீட்டு அருகிலுள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ரவுடி சதீஷ் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறியுள்ளனர். தற்போது என்கவுண்டரில் கொல்லப்பட்ட முத்து சரவணன் மற்றும் சதீஷ் ஆகியோரின் உடல்கள் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த இரண்டு ரவுடிகள் என்கவுண்டர் விவகாரத்தில் ஏகப்பட்ட தகவல்கள் பரவி கிடக்கிறது. முத்து சரவணனை தற்காப்புக்காக சுட்டதாகவும் அதனால் அவர் உயிரிழந்து விட்டதாகவும் போலீஸ் தரப்பில் கூறப்படும் நிலையில் அவரது தாய் ஒரு நாள் முன்னரே வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் என்னுடைய மகனை கொல்லப் போகிறார்கள் என்றும் அவனை காப்பாற்றுங்கள் என்றும் கண்ணீர் விட்டு கதறினார். ஆனால் அவர் சொன்னதைப் போலவே முத்து சரவணன் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அதே வேளையில் மேலும் ஒரு தகவலாக முத்து சரவணன் சதீஷ் விவகாரத்தில் அவர்கள் இருவரையும் டெல்லியில் வைத்தே என்கவுண்டர் செய்து இங்கே கொண்டு வந்ததாக ஒரு தகவல் பரவுகிறது. இதைத் தொடர்ந்து இருவரையும் டெல்லியில் என்கவுண்டர் செய்திருந்தால் பல்வேறு சட்ட சிக்கல்கள் ஏற்படும் என்பதால் முத்து சரவணன், சதீஷ் ஆகியோரை ஒரு வாரத்திற்கு முன்பே டெல்லியில் கைது செய்து சென்னைக்கு அழைத்து வந்துள்ளனர். மேலும் ஒரு வார காலம் அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு இருவரையும் போலீசாரின் திட்டப்படி என்கவுண்டர் செய்துள்ளதாக ஒரு தகவலும் பரவுகிறது. தற்போது redhills பகுதியில் நடக்கும் தொடர் கொலை மற்றும் குற்ற சம்பவங்களால் நடந்த இந்த இரட்டை என்கவுண்டர்கள் பொதுமக்கள் மத்தியில் பெரும் நடுக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.